குடும்ப அட்டை, அதாவது ஸ்மார்ட் ரேசன் கார்டு, இது பற்றிய தகவல்களை பார்த்தோம் அப்படின்னா, 1995ஆம் ஆண்டு இந்திய அத்தியாவசிய பொருள்கள் சட்டம், அதன்படி அத்தியாவசிய பொருள்களோட உற்பத்தி, வழங்கல், விநியோகம் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நியாயமான முறையில் வழங்கிடுவதற்கு மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த சட்டமானது அதிகாரம் வழங்குது. அதன்படி தான் வந்து குடும்பதாரர்களுக்கு வந்து குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டானது வழங்கப்படுது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து இந்த குடும்ப அட்டையானது ரொம்பவும் அத்தியாவசியமானது. இந்த அட்டை எதுக்கு பயன்படுது அப்படின்னா, குறைந்த மற்றும் மானிய விலையில் உணவுப் பொருள்கள் வாங்குவதற்கு இந்த குடும்ப அட்டையானது பயன்படுகிறது. அதே போல் அரசால் வழங்கப்படுற பொங்கல் பரிசு, விலையில்லா பொருள்கள், உதவித்தொகைகள் இது எல்லாத்தையும் பெறுவதற்கு இந்த குடும்ப அட்டையானது ரொம்ப முக்கியமான ஆதாரமாக கருதப்படுது. அதே போல் அந்த குடும்ப அட்டையை பெறுவதற்கு மனுதாரர் அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். அதே போல் அவர் வந்து தன்னோட குடும்பத்தோட தனியாக சமைத்து சாப்பிட வேண்டும். அதே போல் அவர் வந்து வேறொரு மாநிலத்தில் அந்த குடும்ப அட்டை வச்சிருக்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து இன்னொரு மாநிலத்தில் குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பிக்கக்கூடாது. அதே போல் இந்த குடும்ப அட்டை வந்து ஸ்மார்ட் கார்டில் பதிவு செய்யப்பட்டு கொடுக்கறதுனால இது வந்து ஒரு நிரந்தரமான அடையாள அட்டையாக கருதப்படுது. அதே போல் இந்த ஸ்மார்ட் கார்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத் தலைவரோட பேர், புகைப்படம், பிறந்த தேதி, முகவரி, ஸ்மார்ட் கார்டுக்கான அந்த கோட் நம்பர், அதே போல் அந்த கார்டோட வகை, இது எல்லாமே வந்து அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட முன்புறம் பதியப்பட்டிருக்கும். அதே போல் அந்த கார்டோட பேக் சைடு என்ன இருக்கும் அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்களோட பேர், ரேஷன் கடையோட கோட் நம்பர், அதே போல் அந்த ஸ்மார்ட் கார்டோட QR code, இது எல்லாமே அதோட பேக் சைடு இருக்கும். அடுத்து இந்த குடும்ப அட்டை அப்படிங்கிறது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதன் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்து இந்த குடும்ப அட்டையோட வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த குடும்ப அட்டை வந்து அவங்க அந்த குடும்ப வருமானத்துக்கு தகுந்த மாதிரி 5 வகைகளாக பிரித்து வழங்கப்படுது. மக்கள் வந்து இதை வந்து எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் 5 வகை கார்டுகளும் 5 வண்ணங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. மொத வகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மொத வகை கார்டில் PHH அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த அட்டை வந்து அதாவது முன்னுரிமை அட்டைதாரர்கள், PHH அப்படின்னா பிரைமரி ஹவுஸ் ஹோல்டர்ஸ் அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கு வந்து எல்லா பொருள்களுமே வழங்கப்படும். அடுத்து ரெண்டாவது வகை கார்டில் வந்து PHH AAY அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். அதாவது Primary house holders and Antyodaya Anna Yojana அப்படின்னு அர்த்தம். இந்த அட்டைதாரர்கள் வந்து முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா அந்த திட்டத்தின் கீழே இவங்களுக்கு வந்து 35 கிலோ அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட எல்லா பொருள்களும் இவங்களுக்கு வந்து வழங்கப்படும். அதே போல் மூணாவது வகை ஒரு கேட்டகரி இருக்குது. இவங்க என்ன அப்படின்னா, இவங்க வச்சுருக்கிற அட்டையில் NPHH அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். அதாவது NPHH அப்படின்னா நான் பிரைமரி ஹவுஸ் ஹோல்டர்ஸ் அப்படின்னு அர்த்தம். இவங்க வந்து முன்னுரிமை இல்லாத அட்டைதாரர்கள் அப்படின்னு இவங்களை வந்து குறிப்பிடுறாங்க. இவங்களுக்கும் வந்து அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட எல்லா பொருட்களும் இவங்களுக்கு வழங்கப்படும். அதே போல் அடுத்து நாலாவது வகை கேட்டகரி அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா NPHHS அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். இவங்க வந்து முன்னுரிமை இல்லாத அட்டைதாரர்கள். அதாவது NPHHS அப்படின்னா நான் பிரைமரி ஹவுஸ் ஹோல்டர்ஸ் எஸ் அப்படின்னு இந்த வகையான கேட்டகரி. இவங்களுக்கு வந்து அரிசி கிடையாது, ஆனால் சர்க்கரை, பருப்பு வகைகள், எண்ணெய் இது மட்டும் இவங்களுக்கு வழங்கப்படும். அடுத்து அஞ்சாவது வகை கேட்டகரி அட்டையில் என்ன இருக்கும் அப்படின்னா NPHHNC அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். இவங்க வந்து எந்த பொருள்களும் வாங்க விரும்பாத அட்டைதாரர்கள் அப்படின்னு இவங்களை வந்து சொல்லுவாங்க. அதாவது NPHHNC அப்படின்னா நான் பிரைமரி ஹவுஸ் ஹோல்டர்ஸ் நான் கமாடிட்டி அப்படின்னு அர்த்தம். இப்போ ஸ்மார்ட் கார்டு, அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டு, இது வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா இ சேவை மையத்துக்கு போய் ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். அதாவது உரிய கட்டணம் செலுத்தி விண்ணப்பிக்கலாம். அதே போல் அதற்கான இணையதள முகவரி என்ன அப்படின்னா tnpds.gov.in அப்படிங்கிற முகவரியில் போய் நம்மளே கூட விண்ணப்பித்து அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டை பெற முடியும். அதே போல் இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதார் அட்டை, அதாவது குடும்பத்தில் இருக்க எல்லாரோட ஆதார் அட்டை வேணும். அதே போல் வாக்காளர் அடையாள அட்டை, அதே போல் பேன் கார்டு இருந்துச்சு அப்படின்னா இருந்தால் அதையும் வந்து சான்றாக இணைக்கலாம். அதே போல் குடும்பத் தலைவரோட புகைப்படம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும். அடுத்து திருமண பதிவுச் சான்று, அதே போல் திருமண புகைப்படம், இது எல்லாத்தையும் வச்சு அந்த குடும்ப அட்டையோட ஆதார் எண் இணைக்கப்படுறதுனால ஒன்றுக்கு மேற்பட்ட பதிவுகள் வந்து பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அதே போல் அவங்களோட செல்ஃபோன் எண்ணையும் வந்து அதில் வந்து கொடுத்துடணும். தகவல்கள் எல்லாமே வந்து குறுஞ்செய்தியாக, அதாவது எஸ்எம்எஸ் மூலமாக செல்ஃபோனுக்கு அனுப்பப்படுறதுனால செல்ஃபோன் எண்ணை வந்து ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும்.